மீன் பிடி அங்கே இருக்கு தான். மீன் பிடி மீனவருக்கென்று எதுவும் இல்லை.
பல வருடங்களுக்கு பிறகு இந்த பிரதேசத்துக்கு திடீரென வந்தேன். பொதுவாக பார்க்கின்ற போது அந்த நாட்களில் அடிக்கடி இப்பிரதேசத்துக்கு அடிக்கடி வந்து இந்த மீனவர்களுடைய பிரச்சனை, மற்றது அடிப்படை பிரச்சனைகள், குடிநீர் பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, வீதிகள் பிரச்சனை என்றெல்லாம் நான் அந்த காலத்தில் அடிக்கடி சக்தியின் தேடலூடாக செய்திகள் வெளியிட்டிருந்தேன். தற்போது நான் புறப்பட்டு வந்து அதாவது ஓந்தாச்சிமட சந்தியிலிருந்து வந்தபோது பார்க்கின்ற போது அங்கே மகளூர் சந்தியிலே அழகான ஒரு பெரிய கலாச்சார மண்டபம் ஒன்று கட்டப்பட்டு கலாச்சார மண்டபம், கல்யாண மண்டபம், கல்யாணி மண்டபம்.
கல்யாண மண்டபம்,
அந்த இடம் வந்து மகளூரில்.
மகளூர் நாகபுரம்
அது அதாவது அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச இடம் வந்து ஒரு விளையாட்டு மைதானமும் அதுக்கு அண்மித்ததில் ஒரு சுகாதார சிகிச்சை நிலையமும் இப்போ கூடிய அளவு அபிவிருத்தியான் இருக்குது. அதே மாதிரி உள்ளால வரக்குள்ள எல்லாம் காப்பீட் வீதிகளும் கொங்கிரீட் வீதிகளும் என்று அப்படி பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ரோட்டுகளும்
அப்படி இருக்கக்குள்ள அபிவிருத்தி நிறைய கண்டிருக்கு, அதை மறக்க முடியாது. அந்த வகையில் தற்போதைக்கு நான் அந்த அடிக்கடி ஏற்கனவே வந்த இடம் ஒரு மகளூர் மூணுன்னு சொல்லுவாங்க. அந்த மகளூர் முனை அடிக்கு வந்தேன்.
மகிழூர்முனை கிழக்கு.
மகளூர் முனை கிழக்குக்கு வந்தேன். அங்கே வந்தபோது அந்த காலத்திலேயும் கூட இப்படி ஒரு இது ஒன்று இருக்குது.
110
அதாவது மகளூர் முனை 110 மீனவர் தங்குமிடம் ஒன்று உண்டு.
சுனாமியால கட்டப்பட்டு.
இது அந்த காலத்தில் கட்டப்பட்டது. சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டதுக்கு பிறகு கட்டப்பட்டது.
ஆமாம்.
எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த காலத்தில் கட்டப்பட்டது. அதன் பின்பு அவ்விடத்தில் இருந்த இந்த மீனவர்களை சந்தித்தேன். அதில் பலர் முகம் வந்து ஏற்கனவே எனக்கு அறிமுகமான முகம். அதில் ஒருவர் கேட்டார் வந்து என்கிட்ட, என்ன இங்கே பக்கம் வந்து ஏன்டா அவருக்கு என்ன தெரியும், அதாவது நான் சொன்ன வந்து இங்கே உங்களை ஏரியாவை பார்க்கணும் வந்து அமர்ந்தேன்னு சொல்லி. அப்படி பார்க்கக்குள்ள இப்போ இவரும் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சால் நான் நினைக்கிறேன் நீங்கள் ஏதோ ஒரு அமைப்பில் இருந்து நீங்கள் முதல்
இல்லை, என்ன நீங்கள் களுவாஞ்சியில் கடறிக்குள்ள போட்டி கண்ட நீங்கள் இந்த சக்தி இல்லம் பற்ற வைக்க போது என்ன போட்டி கண்ட நீங்கள்.
கண்ட நீங்கள் எங்கே
நான் உடுப்பு கடை வச்சிருந்தேன்.
எங்கே பற்ற வச்சு
சக்தி இல்லம் அந்த சக்தி இந்த ஸ்டேஷன் பற்ற வச்சேன் அந்த டைமில் என்ன பேட்டி கண்ட நீங்கள்.
அந்த டைமில் நான் உங்கள்கிட்ட ஒரு பேட்டி ஒன்று எடுத்தேன். ரைட் ரைட் ரைட், எனக்கு ஞாபகம் இருக்குது, இப்போ ஞாபகம் இருக்குது.
அப்புறம் உடுப்பு கடை வச்சிருந்தேன் நான்.
நீங்கள் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட பேட்டி எடுத்திருக்கேன்.
அப்போ நீங்கள் என்ன சந்திச்ச நீங்கள்.
ரைட் ரைட், பார்ப்போம். இந்த இடத்துல நீங்கள் இப்போ தற்போதைக்கு ஒரு மீனவராக இருக்கிறீங்களா?
மீன் மீன்
இதில் மொத்தமாக எத்தனை தோணிகள் இருக்குது?
தோணி கிட்டத்தட்ட ஒரு 30 தோணி இருக்குது. மீனவர்கள் எண்ணிக்கை வந்து 113 பேர் இருக்காங்க.
113 மீனவர்கள் இருக்கிற, ஆண் பெண் இரு சாராரும் 113 மீனவர்கள் வசிக்கின்றனர்.
ஆண் பெண் இருசாரார் 13
மீனவர்களா மீனவர் குடும்பமா?
மீனவ குடும்பம் அவன் 113 பேர்.
மீனவர் குடும்பங்கள் 113 மீனவர் குடும்பங்கள் வசிக்கின்றன. ஆனால் தோணிகள் 30 தோணிகள் இருக்கின்றது.
30 தோணி போயிட்டா இருக்கு.
அதிகமாக இந்த இடங்களில் நீங்கள் வந்து இந்த தோணியில் எத்தனை மணிக்கு புறப்படுவீங்க?
இப்போ மாலையில் ஒரு 5 மணிக்கு போகணும்னு சொன்னால் விடியும் காலையில் ஒரு 6 மணிக்கு அப்படி வருவோம்.
மாலையில் 5 மணிக்கு போய் விடிய காலையில் 6 மணிக்கு வருவீங்க.
6 மணிக்கு வருவோம்.
வரக்குள்ள எத்தனை பேர் போவீங்க ஒரு தோணியில்?
ஒரு தோண்டி ஒரு ஆள் 2 பேர் அப்படி போவாங்க. சிலதில் ஒரு ஆள் போவாங்க, இல்லை 2 பேர் போவோம்.
போவீங்க. இப்போ வலையை கட்டி போட்டு அதுக்குள்ளே நிற்கிறதா?
அதில் நிற்கிறது கம்மநாடு அதில் இருக்கிறது.
அடுத்த நாள் வருவீங்க.
அடுத்த நாள் வருவோம்.
அப்போ இந்த பிடி வர்ற மீனை எவ்வளோவுக்கு விற்கலாம்?
எங்கே சின்ன இன்றைக்கு ஒரு ஆள் எனக்கு 2 பேர் போனாங்க. ஒரு ஆளுக்கு 500 ரூபா கிடைச்சிது. நேற்று ஒரு ஆளுக்கு 1000 ரூபா. இவ்வளோ ஒன்றும் குறிப்பிட்டு சொல்லிடல. அது ஆ கூட 2000 ரூபா 3000 அதுக்கு மேலே இல்லை.
ஆகக்கூட எவ்வளோ எடுக்கலாம்? இல்லை, என்னென்ன மீன்கள் படுது?
இங்கே கூடுதலாக கோல்டன் கழுத்தி
கோல்டனும் கெளுத்தி. இது வந்து கெளுத்திக்கு மிகவும் பேர் போன இடம், எனக்கு தெரியும். அந்த காலத்திலே கெளுத்தி மீனுக்கு மிகவும் பேர் போன இடம் இதுதான். அப்போ கெளுத்தி மீனும் கோல்டன் மீனும் தான் படுது.
படு இல்லை இல்லை.
வேறு மீன்கள் படுற இல்லையா? படல. ரைட். இப்படி இருக்கக்குள்ளே இப்போ நீங்கள் மீனவர்களாகிய நீங்கள் எதிர்நோக்கிற தற்போதைக்கு இந்த இடத்தில் இருக்கிற மீனவர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் என்ன?
முக்கிய பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த மீன் வளர்ப்பு திட்டத்தால் மீன்கள் வளர்றது இல்லை. மீன் உருவா
ஓ, இப்போ நான் அங்கேருந்து பார்த்து வரக்குள்ள அந்த மீன் வளர்ப்பு திட்டம் அதிகமாக காணப்படுது.
அப்போ நான் மட்டும் இல்லை, அந்த மக்களை விசாரிச்சா சொல்லுவாங்க. அவங்களே ஒரு மீட்டிங் ஒன்று நடந்து அவங்க சொன்னவங்க இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒன்றும் சொல்லல.
ஏன் அது மீன் வளர்ப்பு திட்டத்தால் பாதிப்பு?
அந்த மீனுக்கு போடுற உணவால் மீன்கள் உருவாகுது இல்லையான்ற ஒரு சந்தேகம் மட்டும் எங்களுக்கு இருக்குது.
இப்போ டக்ளஸ் ஐயா வந்து போனவர் இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதத்துக்கு முதல்ல
அது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எவ்விடத்துக்கு வந்து போனவர்?
அமைச்சர் இங்கே இங்கே கட்டடத்துக்கு
ஒரு மாதம்
இடத்துக்கு வந்து நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் சொன்ன நீங்கள்.
எங்களுக்கெல்லாம் தெரியாது.
எந்த பிரச்சனை
இல்லை ஒன்றும் தெரியாது எங்களுக்கு, வந்தே தெரியாது.
ஆ ஆ
சரி, யாருக்கும் தெரியா
எங்களுடைய சங்கத்துக்கு அறிவிக்கலை, அதுக்கும் தெரியாது. தலைவருக்கு கூட தெரியாதுன்னு சொன்னார்.
அண்ணா வந்து போனவர் நீங்களாம் சந்திக்கல.
வந்து போயிருக்கு சந்திக்கல.
அப்போ அவர் யாரை சந்திக்க?
இல்லை, சும்மா முக்கியமான அவங்களோட சங்கத்துக்கு முக்கியமான ஆக்களை
இப்போ எங்கள் சங்கத்தை நான் அதில் ஒரு என்ன அந்த குழுவில் நான் அங்கே தெரியும், எனக்கு கூட தெரியாது. தலைவர்
அதாவது மீனவர் சங்கத்தில்
நிர்வாக சபையில் நான் உறுப்பினர்
மீனவர் சங்க நிர்வாக சபையில் இருக்கிற உங்களுக்கே தெரியாது டக்ளஸ் தேவானந்த அமைச்சர் அவர்கள் இவ்விடத்துக்கு வந்தேன்னு சொல்லி.
தெரியாது. இங்கே வந்து போயிருக்கு
இது அவருடைய பிள்ளையாக இருக்காது. இதை இடையில் நான் நினைக்கிறேன் ஒழுங்கொன்னாக்கிற பிரச்சனையாக இருக்கும் என்று சொல்லி.
என்னவோ தெரியும்.
அவருக்கு பொதுவாக இந்த பிரதேசங்கள் எல்லாமே தெரிந்த இடம்.
அப்போ அதே டைமில் மீனவ சங்க தலைவரும் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவங்க தலைவர் இங்க
அவருக்கும் தெரியாம என்ன
அவருக்கும் தெரியாமல் தான் அவர் வந்திருக்காரு.
தலைவர் கூட தெரியாம தான்
தலைவருக்கு தெரியாண்டா சொன்னேன். தலைவருக்கும் தெரியாதான்.
அதுதானே பாருங்க. அதாவது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களே, தற்போது மக்கள் கூறுகின்ற விடயத்தையும் நீங்கள் சற்று அவதானியுங்கள். நீங்கள் எல்லா பிரதேசத்துக்கும் செல்லுகிறீர்கள், மக்களை சந்திக்கிற மீனவர்களோட பிரச்சனையை பார்க்கிறீர்கள். ஆகவே நீங்கள் விஜயம் செய்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த மீனவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் மீனவ சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்தும் அமைச்சர் வந்து சென்றிருக்கிறார், எங்களுக்கு தெரியும்.
நிர்வாக உறுப்பினர் நான், தலைவருக்கு தெரியாதான். எங்கட இந்த கட்டடம் எங்கட கட்டடம்,
தலைவருக்கும் அப்போ ஆரை அவர் வந்து ஆரை சந்திச்சார்.
இல்லை, அவர் தான் தலைவராக தான் சேர்ந்தியா.
தலைவர் இல்லைன்னு சொன்னேன்.
தலைவர் கடைசியா தான் சந்திக்க இல்லை.
என்னடா ஐயா இந்த கட்டடம் எங்களுக்கு உரிய கட்டடம்.
அவர் வந்து எப்போ வந்து போனவர்?
ஒரு காலையில் வந்தா மட்டும் நான் கேள்விப்பட்டேன். நான்
எப்பது
11 மணி அப்படி
ஒரு மாதம் இருக்கு வந்து போய்.
ஒரு மாதத்துக்கு முதல் என்ன? ஆகவே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களே, நீங்கள் இன்னும் ஒரு தரம் இவ்விடத்திற்கு விஜயம் செய்து இந்த மீனவர்களின் பிரச்சனையை கேட்டறிந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த மகிழூர் முனை என்பது ஒரு மிகவும் பிரபல்யமான ஒரு மீன் பிடிக்கின்ற இடம். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து சென்றிருக்கிறீர்கள். ஆகவே இந்த மீனவர்களினுடைய ஆதங்கம் எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் அவர்களை சந்திக்கவில்லை, நீங்கள் அவர்களுடைய குறைகளை கேட்கவில்லை. பார்ப்போம். இது வந்து அவர் அல்ல அவரை சார்ந்தவர்கள் பார்த்து இது அந்த இது வந்து போகும். ஆகவே மகிழூர் முனை இந்த இடம் வந்து மண், அதாவது களுவாஞ்சிக்குடி மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச செயலக பிரிப்பின் மகிழூர் முனை. ஆகவே அமைச்சர் அவர்களே, இது உங்களுடைய கவனத்திற்கு அப்படி இருக்கத்தக்கதாக. தற்போது இந்த மீன் வளர்ப்பு திட்டத்தால் என்ன பிரச்சனை?
இங்கே ஒரு குறிப்பிட்டாக்க சொல்கிறேன் என்னடா சார், அந்த அவங்க போகிற மீனுக்கு போடுறாங்க உணவு, அந்த உணவால் மீனுங்களுக்கு உருவாகிறதுக்கு சக்தி இல்லையா, அந்த சக்தி இழக்கப்படுதான்னு தான் சொல்கிறாங்க.
அங்கே அவங்க மீன் வளர்ப்பு திட்டத்தில் என்னென்ன மீன்களை வளர்க்காங்க?
அது எனக்கு தெரியல.
ஆ, கோல்டன் மீனும் வளர்க்க மாட்டேன்.
கூட அங்கே
இன்னொன்று எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த வளப்பான் சொல்லுவாங்க, வளப்பான் என்று சொல்கிறாங்க.
அதுதான் வளப்பானா
ஆ, கொடுவா
வளப்பாம்பரை கொடுவாங்க.
ஆ என்று சொல்கிறாங்க வந்து.
வளப்பாம்பரை என்ன இந்த இதுக்கு அங்கால தான் மீன் விளைகிறது.
ம், நாகபுரத்தை சொல்கிறீங்க.
இந்த இதுக்கு அங்கால மீன் ஓ இந்த தானே இந்த முனை அங்கதான் மீன் விளைகிறது.
ம், ஓமோ, நாகபுரம். ம்
காரணம் என்னன்னு சொன்னா அந்த கடலுக்கும் இந்த ஓடைக்கும் சம்பந்தம்.
ம், அங்கே இந்த ஓந்தாச்சி மடத்திலிருந்து வார.
அந்த தண்ணி இங்கே வரும்போது அந்த இங்கே தண்ணி வரும்போது மீன் உருவாகுது.
ம் ம்,
இப்போ அங்கே அதை மீன் மறைக்கிறதால மீன் இங்கே வரல. எல்லாருக்கும் தெரியும், எனக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும் தெரியும். மீன் உருவாகுறது அங்கே தான்.
அங்கே
அங்கே சின்ன உருவாகி இங்கே வந்தால் அதை நாங்கள் பெருசாக நாங்கள் பிடிக்கும்.
ஆகவே இந்த மீன் வளர்ப்பு திட்டம், அதாவது நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டம், அதாவது நன்மை பயக்கும் என்று ஒரு புறம் பார்த்தாலும் அதனால் உங்களுக்கு எல்லாம் ஒரு பாதிப்பு என்று கூறுகிறீங்க.
இது நான் மட்டும் சொல்லல, அந்த அவங்களே சொல்கிறாங்க.
ஓ, நீங்கள் சொல்லுங்க. ஆறு.
அந்த நான் ஒரு மக்கள் தான் இங்கே எங்கிட்ட வந்து கதைக்கிறது.
ஆ,
வேணா எங்கிட்ட இங்கே போயிட்டு ரெண்டு பேர் இதை நாங்கள் பெரிய பாதிப்புன்னு நாங்கள் சொல்ல முடியாது.
அப்போ என்னன்னு சொன்னால் அந்த நன்னீர் மீன் வளர்ப்பால் ஒருவர், இருவர் அல்லது மூவர், நால்வர்
இல்லை, அங்கே ஒரு குறிப்பிட்ட அதில் செய்கிறாங்க செய்கிறாங்க மற்ற ஆட்கள்
அதை செய்கிறாங்க. மற்ற ஆனால் அது வந்து இந்த மற்ற நன்னீர் மீன் பிடிக்கிறது பாதிப்பு.
பாதிக்கணும் அவங்க சொல்கிறாங்க.
ஆ, அப்போ அவங்க சொல்கிறது நீங்கள் எப்படி நம்புவீங்க?
நான் சொல்லலை, அவங்க சொல்கிறது தான். பின்ன எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கும் விலங்கு என்னண்டா சார், அந்த மீன் அங்கே இருந்து உருவாகி தான் வாரது.
ஆ
வளமையிலே அந்த குட்டியில் உருவாகிறது முதல் அங்கே தான் உருவாகி வாரது.
ஆ
நாங்கள் சொல்கிறோன்னா இப்போ சும்மா சாதனம் புள்ள புறவாட்டம்னு சொல்லுவோம்.
ஆ,
அந்த மீன் குஞ்சு அங்கே உருவாகி இங்கே தான் வாரது நான் இப்போ அந்த மீன் அங்கேருந்து வருது இல்லை, அங்கே உருவாகுது இல்லை.
நாகபுரத்தில். ம் ம் ம்
என்னடா உருவாகுனா சின்ன மீன் தெரியும் தானே, அந்த மீன் உருவாகலைங்க.
ம் ம். முதல் உங்களை சந்திச்சிருக்கிறேன். அடிக்கடி வந்தால் நீங்கள் விட நிற்பீங்க. நீங்கள் இதில் ஒரு மீனவர் என்ன?
ஓ,
அந்த வகையில் உங்களை பொறுத்த அளவில் இந்த இதில் உள்ள மீனவர்களை நோக்கிற பிரச்சனைகள் என்ன?
அதான் மீன் பிரச்சனை சொன்னால் மீன் பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது.
ம்
மீன் வளர்ப்பு இந்த இதை மீன் இது ஆற்றுல வளர்றது குறைவு.
ம்
அதுக்கு படுறதுன்னு சொன்னால் கழுத்தியும் கழுத்தி தான் கூடுதலாக படுது, வேற ஒன்றும் இல்லை.
ம் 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 ம்.
கழுத்தி மீன் மட்டும் தான் படுது. முதலே போல் அந்த செல்வன் கோட்டன் எல்லாம் வளர்றது இப்போ ஒன்றும் இல்லை. என்னன்னு சொன்னால் முதல்ல வந்து ஆற்றுல விடுறவங்க இப்போ அதை விற்காங்க, அதனால் பிரச்சனை. ஆற்றுல முதல் வந்து அந்த குஞ்சியெல்லாம் ஆற்றுல விடுறவங்க இலவசமாக
ஆற்றுல முதல் அந்த மீன் குஞ்சுகளை ஆற்றுல விடுவாங்க.
விடுறவங்க.
ஆ ஆ, அதே விற்கிறாங்க.
இப்போ அந்த விடுறது இல்லை, ஆற்றுல விடுறது இல்லை. அதை இப்போ இதில் கொடுக்காங்க, தொட்டி கொடுக்காங்க, வளர்க்குறது கொடுக்காங்க.
ஆறு நீங்கள் விலங்குல வந்து அதாவது அந்த மீன் குஞ்சுகளை ஆறு விடுற.
இப்போ இந்த வளர்க்குறாக்கள் கேட்டிங்களா தெரியும். இப்போ ஆற்றை வாங்குறாங்க, எங்களுக்கு அது தெரியும்.
ஆ, இல்லை இல்லை
ஆற்றை வாங்குறாங்க அரசாங்கத்தால், முதல்ல
அரசாங்கத்தில் கொண்டு விடுற அந்த நேரத்தில்
ஆ,
அரசாங்கத்தால் கொண்டு விடுற அந்த
அரசாங்கத்தில் கொண்டு விடுறவங்க குளத்து இப்போ அவங்க விடுறல்ல, அந்த மீன் இங்கே அவங்க விடுறல, அதை இவங்களை விற்காங்களா அப்படின்ற சந்தேகம் உண்டு
ஓம் ஓம், அது தெரியும் எனக்கு. அதாவது
இப்போ அதை அந்த தொட்டியை கீழே வளர்க்குறதுக்கு கொடுக்காங்க.
எங்களுக்கு.
ஆஹா.
அப்போ அதால இப்போ அந்த அது உருளை தானே. அப்போ அப்படி இன்னும் பெருகும், பெருகிறதுக்கு வாய்ப்பு இல்லை தானே.
ஆ ஆ நீங்கள் இப்போ சொல்கிறேன்னு சொன்னால் முதல் வந்து இலவசமாக கொண்டு வந்து மீன் குஞ்சுகளை கொண்டு இவ்வாறு அப்படியான இடங்களில் விடுறவங்க.
அதான் பிரச்சனை. இலவசமாக சும்மா அப்படியே ஆற்றுல விடுறாங்க.
இப்போ அது விடுற இல்லை.
இப்போ விடுற இல்லை பாதிப்பு.
ஆ அது ஒரு பாரிய பாதிப்பாக இருக்கீங்க.
மற்றது இப்போ இந்த வெள்ளத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த குளங்கள் உடைஞ்சி தான் இந்த ஆற்றுக்கு இந்த வளப்பானன்ற பெரிய மீன் அது வந்த ஒரு மாதம் நின்றுச்சு.
ஓ ஓ இல்லை.
அதை பிடிச்சி விட்டது அப்புறம் அதோட இல்லை. அது குளத்துக்கு இருந்து வந்தால் தான்
ஓ குளத்துக்குள்ளேருந்து குளம் உடஞ்சதால வந்த வளர்ப்பான மீன்
வந்தது தான். அதோட வேறு அந்த குளத்துக்கு இருந்து வளர்ந்து வந்தது தான். அது வேறு இங்கே பெருக்க என்ன பெருக்க ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை. அது ஒரு பாரிய பாதிப்பாக இருக்குது.
பாதி பாதி
அப்படின்னா என்ன செய்யணும் இதுக்காக?
இல்லைன்னா முதல் விடுற மாதிரி அவங்க ஆற்றுல விடணும்,
மீன் குஞ்சுகளை ஆற்றுல கொண்டு வந்து, அதாவது நன்னீர் மீன்பிடி உரிய அந்த திணைக்களம் வந்து மீன் குஞ்சுகளை விடணும்.
விடணும், ஆற்றுல விடணும்.
போதிய அளவு மீன் குஞ்சுகளை ஆற்றுல விடணும்.
விட்டா தான் இதால் இதால் இப்போ என்ன அந்த மீன் தொட்டி இப்படி ஏழைகள் நிலம் தான் பாதிப்பு.
விட்டுக்காத்தான் அந்த ஆற்று அதாவது இனம் பெருகும். என்ன? ம்
இது மாதிரி அங்க ஒரு பேட்டி கண்டீங்கன்னா அழகா சொல்லுவாங்க.
ஏழைகளுக்கு தான் கஷ்டம்.
நான் ஒரு
ம் ம்
அவர்த்தையும் காணல.
அந்த மீன் தொட்டி வளர்க்காங்க, அதுல வந்தீங்கன்னா அழகா சொல்லுவாங்க.
ம்
இது இப்போ மீன் தொட்டி வளர்க்குறவங்க வசதிக்காரர்கள் மட்டும்தான் இந்த வேலை செய்யலாம். நான் இப்போ மீன் தொட்டி வளர்க்கணும்னு சொன்னால் வசதிக்காரர்கள் மட்டும்
என்ன மீன் வளர்ப்பு திட்டத்தில் மீன் தொட்டி வளர்க்குறாக்கள் வந்து வசதிக்காராக்கள் தான் செய்யலாம். என்ன ஏன் சொல்கிறீங்க மீன் தொட்டி ஏண்டி?
வசதிக்காரர்கள் அது அந்த தொட்டிக்குள்ளே இருக்கு. இப்போ அந்த மீன்
ஆ அதாவது தொட்டி கட்டி அந்த தொட்டிக்குள்ளே இருக்கு.
தொட்டிக்குள்ளே இருக்கு, வெளியே போகாது, போகாது.
வெளியில் அந்த மீன் போகாது.
அது போகாது ஐயா.
அவங்களுக்கு தான் அது பல மாதிரி செய்வாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அது எத்தனை அடி நீளம், எத்தனை அடி ஆகல அந்த தொட்டி? ஆ அதாவது அந்த இதை பண்ணால் வேறு அந்த தொட்டிக்குள்ளே இருப்பார். அது பெருத்தது புறம் அந்த மீனை போய் கொண்டு போவாங்க.
தொட்டிக்குள்ளே இப்போ வெளியே போய் அவங்க பிடிப்பாங்க, அவங்க வளர்த்து அதை
அந்த தொட்டியோட கொண்டு போவாங்க.
இல்லை, அதாங்க போட்டு அள்ளி அவங்க கொண்டு போவாங்க.
அத்தாக்க போட்டு பிடிப்பாங்க.
அதான் அது எவ்வளோ காலத்தில் கொண்டு போவாங்க?
அது வெறும் 4 மாதம் 6 மாதம் அப்படி 4 6 மாதம் அப்படி 6 மாதம்
4 மாதம் 6 மாதம் மட்டும் பெறும். என்ன 6 மாதம் ஆகும். ஆ ஆ வேறு இதில் இந்த வலைகள் எல்லாம் போதுமான அளவு இருக்குதா எல்லாருக்கும்?
வலைகள் இறுக்கி,
வலை இல்லை, வலையெல்லாம் பிஞ்சு போயிட்டது.
ம்
இந்த இப்ப கூடுதல் ஆத்து வாழை வந்து வலையில பிஞ்சு போட்டு எல்லாரும் வலையும்
வலைகள் இறுக்கி. ஆனால் மீன்
ம்
படுறது கஷ்டம்
ஆத்து வாழை தான்
ஆத்துவால ஒரு பாரிய பிரச்சனை. இது இன்றைக்கெல்லாம் அண்டையில் இருந்திருக்கிற ஒரு பாரிய பிரச்சனை.
ஆற்று வலை.
ஓ அப்போ ம்
மற்றது டாங்கி கிளீனர் உண்டு.
பிஞ்சத்தால புது வலை வாங்க காசு இல்லாத
ஆ
டாங்கி கிளீனர் ஒரு மீன் ஒன்று ஓடுது, அதுவும் வலைக்கு கடுமையான பிரச்சனை.
டேங்க் கிளீனரோ? ஓ ஓ டேங்க் கிளீனர் வந்து வர்றது.
அதுக்கு அழிவு இல்லை. வந்து அது ஆக்கள் பிடிச்சி பிடிச்சி அதுக்கு ஏறிக்கிறாங்க. அது
ஆ டேங்க் கிளீனர் இன்னும் ஒரு பேர் என்று சொல்லுவாங்க, ஸ்கெவஞ்சர் என்று நினைக்கிறேன். அதில் பேர் எனக்கு சரியாக தெரியாது. அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஸ்கெவஞ்சரும் டேங்க் கிளீனரும் ஒன்றும் எனக்கு தெரியாது. டேங்க் கிளீனர் அதாவது அந்த இதாலேயும் பாரிய பிரச்சனைகள் இருக்கேன்.
அதை வந்து என்ன சொன்னால் இப்போ ஆற்றுல இப்போ அதை வந்து ஒருத்தர் பிடிக்கிறது
அப்போ இந்த உங்களை நன்னீர் மீன்பிடி சார்ந்த அதிகாரிகள் உங்கள்கிட்ட வந்து இதில் கேட்குறலையா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதில் என்ன இது?
இதுவரையில கேட்டதில்லை, இதுவரையில கேட்டது.
ஆ அப்போ நன்னீர் மீன்பிடிக்குரிய அதிகாரிகள் இவ்விடத்துக்கு வந்து கேட்டதே இல்லை.
இல்லை. மீன் பிடிச்சாங்க இருக்கே, அது மீன்
இங்க மீன் டிவி வருவாங்க, அவங்க மீனை பிடிச்சி
ஆ
பிடிச்சாங்க தான்.
போவாங்க.
இது வந்து மீன் பிடிச்சாங்க.
ஓ
ஆனால் மீனவருக்குரிய திட்டங்கள் எதுவும் இல்லை,
மீனவர் சங்கம் இருந்து மீனவருக்குரிய எந்த திட்டமும் இல்லை.
எந்த திட்டமும் இல்லை.
ஆகவே நன்னீர் மீன்பிடி சார்ந்த அதிகாரிகளை பணிக்குமாறும் நான் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவரிடம் கேட்கிறேன். அமைச்சர் அவர்களை பாருங்கள், தற்போது இவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் மீனவர்கள், இந்த மீனவராக இருக்கின்ற போது இந்த நன்னீர் மீன்பிடிக்குரிய அதிகாரிகள் கூட எங்களிடம் வந்து உங்களுடைய குறைபாடு என்ன என்று கேட்பதில்லை. இது ஒரு மிகவும் பழமை வாய்ந்த மகிழூர் முனை 110A Magizhur கிழக்கு என்ன மீன்பிடி, அதாவது வந்து நீங்கள் உங்களோட பேரில் சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னு சொல்லுவாங்க, மீன் இந்த இடத்த என்னென்னு சொல்கிறேன்?
மகளூர் முனை.
மகளூர் முனை, மகளூர் முனை, முனை, மகளூர் முனை, முனையடி, முனையடி.
இல்லை, முனை
மகளூர் முனை துறையடி.
மகளூர் முனை துறையடி என்று சொல்கிறேன். ரைட், மகளூர் முனை துறையடி என்று சொல்லுவாங்க. ஆகவே அமைச்சர் அவர்களே, உங்களுடைய கவனம் இங்கு திரும்ப வேண்டும். இவர்களுக்கு பார்த்தால் இந்த தோணிகள், அதாவது இவர்கள் மிகவும் ஊக்கமானவர்கள்.
எங்களோட சங்கத்தால் எங்களுக்கு கிடைச்சது 5 வருஷத்துக்கு அரை பீஸ் வலை, அரை பீஸ் வலையோட பெறுமதி வெறும் 1500 ரூபா. எங்களுக்கு இனமாக கிடைச்சது 5 வருஷத்துக்கு.
5 வருடத்தில் எங்களுக்கு கிடைச்சது வந்து எத்தனை?
அரை பீஸ் வலை.
அரை பீஸ், அரை பீஸ் வலை, அதில் பெறுமதி வந்து 5 வருஷத்தில் எங்களுக்கு கிடைச்சது அரை பீஸ் வலை, அதில் பெறுமதி வந்து 1500 ரூபாண்டு இந்த மீனவர் சங்கத்திலே ஒரு நிர்வாக சபை உறுப்பினர் தெரிவிக்கின்றார்.
1500 ரூபா.
ஆகவே அமைச்சர் அவர்களே, இந்த இடத்துக்கு நீங்கள் மீண்டும் ஒரு தரம் விஜயம் செய்ய வேண்டும். இந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிய வேண்டும். மற்றும் இந்த மீனவர்களுக்கு தோணி, போதுமான அளவு வலை, அவர்களுக்குரிய உபகரணங்களை நீங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் நான் உங்களுடன் முன்னிறுத்திக் கொள்கின்றேன். ஆகவே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களே, நீங்கள் பல இடங்களுக்கு செல்கிறீர்கள், விஜயம் செய்கிறீர்கள், பிரச்சனையை கேட்டறிகிறீர்கள். நீங்கள் இன்னும் ஒரு தடவை இந்த மகிழூர் முனை, நான் நிற்கின்ற இந்த மகிழூர் முனை துறையடிக்கு வந்து மீனவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கேட்டறிவீர்கள். நீங்கள் அதிகாரிகளையும் தற்போது உடனடியாக பணித்து அந்த அதிகாரிகளையும் வந்து இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை கேட்டறியும்படி பணிவாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க வரலையா? வாங்க.
இல்லை, நான் வரல.
டேய் மாமா, வாண்டா.
நான் பார்க்கக்குள்ளே தெரியுது, அந்த ஆத்துவாழை ஒரு பாரிய பிரச்சனை என்று தெரியுது. இவர் இந்த தோணி செலுத்தக்குள்ளே ஆத்துவாழையில், அதாவது இந்த தோணிகளை அது செலுத்துவதற்கு இந்த ஆத்துவாழை ஒரு பாரிய தடையாக இருப்பது இங்கு கண்கூட காணக்கூடியதாக இருக்கிறது.
போதுமா ஐயா?
அவர் வலை கட்டியா போகிறார்,
ஓ, விலை கட்ட போகிறோம்.
தனியா போகிறார், தனியாக போய் கட்டுற, கட்டி போட்டு திரும்பி வருவாரா?
ஓ, சாப்பிட்றதுக்கு வர, சாப்பாட்டுக்கு வர ஒரு 7 மணிக்கு வருவார்.
ஆ, கட்டி போட்டு அங்கே நிற்கிறதா?
ஓ, சாப்பிடுறது வர நைட் ஃபுல்லாக அங்கே நிற்பார்.
ஆ, அதாவது வலையை கட்டுறதுக்கு போகிறாரு, கட்டிட்டு வந்து சாப்பாட்டுக்கு 7 மணிக்கு வருவார்.
7 மணிக்கு
வந்து சாப்பிட்டு போட்டு திரும்ப போவார்.
திரும்பி போவார்.
போய் அங்கே கிடப்பார், விடிமறையில் கிடப்பார்.
அங்கங்கே. ஓ, வலையை பார்த்து கூட்டுக்க மீனை போட்டு அங்கே தான்
ஆ, இந்த கட்டுற வேலை என்ன?
காட்டுற வேலை.
ஆ, ரைட். ஆக இது சின்ன வேலை என்ன?
இது பெரிய கோல்டம் படுற வேலை.
கோல்டன் படுற வேலை.
கோல்டம் படுற
ஆ, அதாவது மீன் பட்ட உடனே மீன் செத்துருமா இல்லை அது துடிச்சிட்டு கிடக்குமா?
இல்லை, சில மீன் செத்துடும்.
ஆ,
ஒரு மாலை ஒரு 7 மணி 8 மணி கலட்டினா உயிர் இருக்கும். அதை கலட்டி இந்த கூட்டுக்கு போட்டால் முடியும்.
ஓ ஓ, இப்போ அவர் இப்போ நீங்கள் சொன்னீங்க இரவைக்கு பார்ப்பாங்க என்று சொன்னீங்க.
காலை
நீ அவர் இப்போ லைட் இல்லாமல் இரவையில் எப்படி பார்ப்பார்?
ஓ, லைட் கொண்டு போகிற டோர்ச் அந்த எடுத்து போவார்.
ஆ, டோச்சிலான்னு பார்க்குற, டோர்ச் அடித்தா தெரியும், தண்ணிக்குள்ளே தெரியும்.
டோர்ச்சில். ஆமாம் ஆமாம்.
அப்போ அவர் தனியாக இவ்வளவும் செய்யலாமா?
இல்லை, வலைய கொய்து கொய்து பார்க்குறேன்.
கொய்து கொய்து பார்க்குற, டோர்ச் அடித்து அடித்து கொய்து பார்க்குற.
கொய்து ஓ, தனி செய்யல.
அப்போ இதெல்லாம் தனியாக செய்யலாமா? ஏன் அவர் 2 பேர் போகிறல அவங்க?
ரெண்டு பேரும் பங்கு குறிச்சு கொடுக்க காணாது.
ஆ, அதாவது இப்போ அந்த படுற மீனை பங்கு உரிச்சு கொடுக்க காணாத காரணத்தால் தனியாக ஒரு ஆள் போகிறார்.
வருவாய் காணாது போறது.
ஆ, இது அது தனியாக போகிறது. இப்போ தைச்செல்லாம் ஒரு ஏதாவது ஒரு ஆபத்துகள் வந்தால்
ஒன்றும் செய்யலாம், தவிக்க முடியாதுண்டு.
அப்படி வருமே. அப்படி இருக்கக்குள்ள ஒரே தடவையில் எத்தனை தோணி நிற்கும் இதுக்குள்ளே?
இல்லை, நைட்டில் போகிறாக்கள் இருக்காங்க, வலையை கட்டி போட்டு முடியாம போகிறாக்கள் இருக்காங்க. அதை கள்ளனை ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஆ, பல பிரச்சனைகள் இங்கே இருக்குது.
பல பிரச்சனைகள் இருக்கு, கள்ளர்கள் தான் கூட.
பல பல பிரச்சனையை நோக்கி தான் படத்தை இருக்கீங்க.
ஓ
தோணியில் போகிறவர்கள் இந்த கூட்டுக்குள்ளே தான் அந்த பிடிபடுற மீன்களை, அதாவது வலையில் கட்டுற வலையில் சிக்கும் என்ன மீன்?
ஓ ஓ, அது மீன் கலட்டி இருக்க விட சாகாது.
ஓ, இப்போ கட்டின உடனே சிக்குமா இல்லது
உடனே சிக்கம் இல்லை. கட்டி போட்டு வந்தால் நைட்டுக்கு ஒரு 7 மணி 8 மணி பார்ப்பாங்க. அந்த மீனை பிடிச்சி இந்த கூட்டுக்கு போட்டால் அந்த உயிராகி
பார்ப்பாங்க. அப்போ 7 மணி 8 மணிக்கு பார்க்கக்குள்ளே இவர் தனியாக தானே நிற்கார்.
தண்ணி தான்.
அப்போ அதுக்குள்ளே முதலைகள் இருக்காதா?
முதல்ல இருக்கு நிறைய தோணிக்கு கொஞ்சம் வர மாட்டேன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறது என்ற நம்பிக்கை அப்படிதான் இல்லை,
ஆ, தோணிக்கு முதல்ல வராது. ஆ, இதுவரையில் வந்தது இல்லை. ஆ, ஆனால் நிறைய கிடக்கு.
நிறைய இருக்குது.
ஆ, அப்போ அந்த இப்போ வலையை இப்போ போகிறார், வலையை கட்டுவார், பிறகு வந்து 7 மணிக்கு வருவார், சாப்பிடுவார், திரும்ப போவார், கட்டி போட்டு திரும்ப வந்து நாளை காலையில் எத்தனை மணிக்கு வருவார்?
ஓ, வருவேன் போவார். நாளை காலையில் 6 மணிக்கு இங்கே வருவார்.
6 மணிக்கு இங்கே வருவார்.
வரும்போது வலையில ஏற்றி கொண்டு வந்துடுவார்.
ஆ, வரக்குள்ளே அந்த வலையெல்லாம் எடுத்து இங்கே கொண்டு வந்துடுவார். என்ன
சாப்பாடெல்லாம் கொண்டு வர இப்போ.
இவர் வந்து இப்போ சாப்பாடு எல்லாத்தோடையும் பாறாரு, சாப்பாடு தண்ணியோட வாரார். வந்தோடனே இவர் இப்போ போய் காலையெல்லாம் வருவார்.
போயிட்டு காலையெல்லாம் இப்படியே போயிட்டு காலையெல்லாம் பாரு வரக்கு.
ஆ, காலையெல்லாம் பாரு. இப்போ சாப்பாடு எல்லாம் கொண்டு வரீங்க.
ஓ,
உங்களோட வீட்டை எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர் படிக்காங்க.
2 பேர். என்ன செய்கிறாங்க? எத்தனை வகுப்பு?
ஒரு ஆள் வார வருஷம் ஓயல், ஒரு ஆள் காலேஜ்
ஒரு ஆள் வார வருஷம் ஓயல், ஒரு ஆள் காலேஜ் எக்ஸாம் எடுக்குது. ஒரு 2 பேர் இருக்காங்க. ஆனா பெண்ணா?
பெண்
பெண் 2 பேர். ரைட். இப்போ நீங்கள் எல்லாத்துடையும் வந்து சாப்பாடோடையும் வந்திருக்கீங்க. கொண்டு போனால் இப்போ திருப்பி திரும்ப நாளைக்கு
காலையில் ஒரு 5 மணி மட்டும்.
நாளை காலையில் 5 மணிக்கு மட்டும் வருவீங்க. பிறகுள்ள நீங்கள் எவ்வளோ மட்டும் மீன் கொண்டு எதிர்பார்க்கலாம்?
மேக்ஸிமம் ஒரு 1500 ரூபா.
1500 ரூபாய்க்கு எடுக்கலாம். என்ன? சரி, போய்ட்டு வாங்க.
சரி.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ஒரு ஆள் 9ஆம் ஆண்டு படிக்கிறான்.
அவனு சார் 9 ஆண்டு படிக்கிறப்ப அங்கே தோணியில் போனவருக்கு?
அவருக்கு நான் 3 பிள்ளைகள். ஒரு பிள்ளைகள் இந்த 3 எஸ் எடுத்திருக்கா.
3 டேஸ்.
3 எஸ் பயப்படுறேன் பயப்படி 3 எஸ் இந்த பட்டுருப்ப மகா வைத்தியாலயம்
என்ன படிக்க? ஆர்ட்ஸ். பயோ படிக்க. பயோவில் 3 டேஸ் எடுத்து. எங்கே படிக்க? பற்று தேசிய பாடசாலையில் படிக்க, பயோ படிக்க, உயிரியல் பிரிவு, அதாவது பயாலஜி இதில் படித்து 3 வாரத்திலே எஸ் எடுத்துருக்குது.
பயப்படி 3 எஸ் எடுத்து
என்ன இப்போ தோணியில் போகிற ஒரு மகள்
மகள். இன்னொரு புள்ள 2 சியும் ஒரு எஸ்ஸும் எடுத்திருக்கா. பயோ படிச்சு
பயோ படிக்க 2 சியும் ஒரு எஸ்ஸும் இன்னொரு மாணவி எடுத்திருக்காவு.
எடுத்திருக்கா
இப்போ அந்த 3 பாடத்திலையும் எஸ் எடுத்தால் வர்ற மகள், இன்னொரு இடம் இன்னொரு மீனை வர்ற மகள் 2 சியும் எஸ் எடுத்திருக்கா.
மகள்.
அப்போ எல்லாரும் பயாலஜியான், எல்லாரும் பயோ படிக்க.
எல்லாம்
அவங்க பயோ படிக்க 2 சியும் ஒரு எஸ்ஸும். இப்போ அவங்க என்ன செய்ய போகிறாங்க இனி?
திருப்பி ஒரு அடுக்கிற நோக்கம் இருக்கு. நீ நேசிங்க போடுவா முடிஞ்சுறாங்க.
நர்சிங் போடணும்னு சொல்கிறாங்க, திரும்ப எடுக்கணுமென்ற நோக்கம் இருக்குது. நல்ல விஷயம், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த மீனவர்களுடைய பிள்ளைகளை பாருங்கள். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் கல்வியில் மிகவும் கடும் கவனமாக இருக்கிறார்கள். தற்போது கதைக்கின்ற போதுதான் அது வெளிவந்தது. அண்மையிலே வெளியான கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சையிலே பயாலஜி ஸ்ட்ரீமிலே கல்வி கற்று ஒருவர் 3 பாடத்திலும் எஸ்சித்திகளையும் இன்னும் ஒருவர் 2 C 1 எஸ்சித்திகளையும் பெற்றிருப்பதுடன் பட்டிருப்பு தேசிய பாடசாலை கல்வி கற்று மீண்டும் இரண்டாவது தடவை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆதங்கம், அத்துடன் நர்சிங் வந்தால் அவர்களை அனுப்ப வேண்டும் என்ற ஆதங்கமாகவே அதாவது எத்தனையோ ஸ்ட்ரீம் இருக்கத்தக்கதாக தங்களது பிள்ளைகளை பயோ ஸ்ட்ரீமில் அனுப்பி இரு மீனவர்கள்
இன்னும் 2 படியங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு 2 பாஸ் பண்ணிருக்காங்க.
2 பேர்
இன்ஜினியரிங் பாஸ் பண்ணிருக்காங்க.
2 மேட்ச் படிச்சாக்கள் 2 பேர் பாஸ் பண்ணிக்கன்னு சொன்னால்
மேத்ஸ் படிச்சாங்க பாஸ் பண்ணிருக்காங்க. அவங்க கேம்பஸ் கிடைக்குமா உங்களுக்கு?
அவங்களுக்கு கேம்பஸ் கிடைக்கும்.
கேம்பஸ் கிடைக்கும்.
அதாவது 2 பேர் மேட்ச் படித்து அவங்களே கேம்பஸ் கிடைக்கும்.
கேம்பஸ் என்ன பெரிய எனக்கு சரியா தெரியாது.
கேம்பஸில் என்ன தெரியாது என்ன, ஆனால் அவங்களுக்கும் கேம்பஸ் கிடைக்கும்.
ஓ ஆ
அதாவது பொறியியல் துறை, அதாவது பிசிக்கல் சயின்ஸ், அதாவது கணித பிரிவிலேயும் கல்வியாற்று அவங்களுக்கு கேம்பஸ் கிடைக்கக்கூடிய அளவில் பாஸ் பண்ணிக்காங்க. ஆகவே எல்லாம் இங்கே பார்க்கக்குள்ள பயாலஜியும் அதே போன்று மேத்ஸ் ஸ்ட்ரீம்.
அது மட்டும் இல்லையா, இந்த மீனவர்கள் அவங்களோட பிள்ளைகளை திருப்பி மீன் பிடிக்கிற பழக்கிற அளவுக்கு இல்லை. எல்லாரும் வேற படிப்பு தான் ஆர்வம் காட்டி கொண்டிருக்காங்க.
ரைட், நல்ல ஒரு ஓட்டம். என்ன சொன்னீங்க? இந்த மீனவர்களாகிய நாங்கள் எங்களது பிள்ளைகளை
மீன் பிடிக்கும் மேல் படிக்கும் இந்த மீன் பிடிக்கிறதுக்கு ஒருத்தரும் விருது இல்லை அவங்கள.
மீன் பிடிக்க விடுறதில்ல, எங்களுக்கு வேண்டாம் இது. ஆகவே அவர்களை படிப்பிக்கணும் மட்டத்தில் கடும் கவனமாக இருக்கீங்க.
எனவே எந்த அப்பாவும் ஒரு பிள்ளையும் ஆதி கொண்டு வரல, மீன் பிடிக்க கொண்டு வரல,
எந்த ஒரு அப்பாவும் பிள்ளைகளை அது கொண்டு வரல. ஆனால் எங்களோட பிள்ளைகளை படிப்பிச்சு உருவாக்கணும்.
கொண்டு மீன் படிப்பிக்க.
அதிலேயும் மேத்ஸ் ஸ்ட்ரீமில் பயாலஜி ஸ்ட்ரீம்லாம் போட்டு எல்லாரும் என்ன நீங்கள் சக்ஸஸாக நீங்கள் பார்க்கக்குள்ள 4 பேரை பற்றி
இன்னும் ரெண்டு பிள்ளை, இன்னொரு பிள்ளை கேம்பஸ் முடிச்சிருக்கா, இன்னொரு பிள்ளை இது டீச்சிங் காலேஜ் வேலை செய்கிறா.
கேம்பஸ்லாம் முடிச்சு பல வருடம் இருக்குது. அப்போ இது ஒரு கல்வி இளமையை முன்னேறி கொண்டு வர வருடம். ஆகவே வடிவான ஒரு வசனத்தை சொன்னீங்க.
நிச்சயம்
நாங்கள் மீனவர் ஐயா, அதாவது தரைமேல் பிறக்க விட்டாய், எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டாய். மீண்டும் ஒரு முறை எங்களது பிள்ளைகளை நாங்கள் தண்ணீரில் மிதப்பதற்கு விட மாட்டோம் என்கின்ற கருத்தை தான் இவர் சொல்லுகிறார்.
விடமாட்டோம் என்ற.
ஆகவே அவர்களுடைய கல்வி மென்மேலும் வளர வேண்டும் என எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது மட்டும் இல்லை, இங்கே ஸ்காலர்ஷிப்பில் அந்த பிள்ளைகள் நான் 5 பிள்ளைய பாஸ் பண்ணிட்டு ஒவ்வொருத்தர் 2 மகள் பாஸ் பண்ணா இன்னொரு பிள்ளை பாஸ் பண்ணிட்டு இருக்குது, ஒரு பிள்ளை அப்படின்னா எல்லாம் பாஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப்லேயும்.
இதெல்லாம் கேட்கக்குள்ள மிகவும் சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
நாங்கள் மீன் பிடிக்கிறது பிள்ளைகள் விடுற அளவுக்கு இல்லை. இனி நாங்கள் பட்ட கஷ்டம் காணும் தானே, மற்ற பிள்ளைய படக்கூடாதுன்னு எல்லாம் பேசிக்கொள்கிறோம். நாங்கள் எங்களோட அங்கே கூடும்போது பிள்ளைகளை படிக்க மீன் பிடிக்க விடக்கூடாது என்ற ஒரு ஆதங்கம்.
நாங்கள் எல்லாரும் பேசக்குள்ளே இருந்து கதைக்கக்குள்ளே நம்மளோட பிள்ளையை மீன் பிடிக்கக்கூடாது என்கின்றதுல மிகவும் கடும் கவனமாக இருக்கீங்க. அதாவது நிச்சயமாக அது விளங்குது. வந்து என்னென்னா நீங்கள் எத்தனை ஸ்ட்ரீம் இருக்கத்தக்கதாக அந்த பயாலஜி ஸ்ட்ரீம் அல்லது மாதிரி மேத்ஸ் ஸ்ட்ரீமில் விட்டுருக்கீங்க. பிள்ளைகளை கேம்பஸுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்ன மற்றது வந்து ரெண்டாம் தடவை முதலாவது தடவை இந்த ரிசல்ட்ஸ் இருக்குது, ரெண்டாவது தடவை ட்ரைவ் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆகவே மீண்டும் ஒரு முறை நான் இதை தான் கூறுகிறேன், தரைமேல் பிறக்க விட்டாய், எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டாய். மீண்டும் ஒரு முறை எங்களது பிள்ளைகளை இந்த தண்ணீரில் மிதக்க விடுவதற்கு நாங்கள் தயாரில்லை, அவர்களை கல்வியில் ஊக்கப்படுத்தப் போகிறோம் என்கின்றதை. எனவே இந்த கல்வி கற்கின்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.